பதினஞ்சு கோடி குழந்தைங்களும் பன்னெண்டு கோடி பெண்களும் இந்தியாவுல வறுமையிலிருந்து வெளி வந்திருக்காங்க. அப்ப ஆண்கள் அப்படின்னு கேட்டா அந்த ஒரு கேள்விக்கு தான் இந்த வீடியோல நம்ம பதில் சொல்ல போறோம். உதாரணத்துக்கு எக்கனாமிக் சார்ந்த சயின்டிபிக் ரிசர்ச்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்கு நாலாயிரம் வருமானம் வருது, அந்த குடும்பத்துல நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துக்கு வரக்கூடிய நாலாயிரம் வருமானத்துல நாலு பேருக்கும் ஆயிரம் ஆயிரமா பிரிச்சு கொடுத்து அந்த மாதிரி தான் பல கணக்குகள் போடுவாங்க. ஆனா இது எல்லா நேரமும் சாத்தியமான்னு கேட்டா கிடையாது. ஒரு சில நேரம் குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒரு மாசம் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும், இல்ல ஒரு சில மாசம் வந்துட்டு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும், இல்ல அப்படின்னா அந்த ஆண்கள் ஏதாவது செலவு பண்ணுவாங்க, இல்லைன்னா பெண்களுக்கு ஒரு சில செலவுகள்லாம் இருக்கும். இதையெல்லாம் மேட்ச் பண்ணி கால்குலேட் பண்ணும்போது இதுல பெரும்பாலும் வருமானம் அப்படின்றது ஆண்கள் ஓரியன்டா தான் இருக்கு நம்மளுடைய இந்தியன் கம்யூனிட்டியில. அப்படி பார்க்கும்போது ஆண்களுக்கு முக்கியத்துவம் அப்படின்றது பாரம்பரியமாகவே இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் மாடர்ன் டேஸ்ல எந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணுதுன்னா, household with unequal resource allocation அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. உதாரணத்துக்கு நான் முதல்ல ஒரு நாலாயிரம் சொன்னோம்ல, அந்த நாலாயிரத்திலேயே ஈக்குவலா குடும்பத்துல எல்லாருக்கும் செலவு செய்யப்படுதான்னு கேட்டா அது கால சூழலுக்கு ஏத்தவாறு மாறுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். உதாரணத்துக்கு இதுல பெரும்பாலும் பெண் பிள்ளைகள் புறக்கணிக்கப்படுதாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் ஒரு பெண் ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அதுல அந்த ஆம்பளை பையனை மட்டுமே வந்துட்டு பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது, நிறைய பணம் செலவு பண்ணி படிக்க வைக்கிறது. அந்த பெண் பிள்ளையை பொறுத்த அளவுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிறது, இல்லைன்னா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கூட ஆண் பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் மீடியமும் பெண் பிள்ளைகளுக்கு தமிழ் மீடியம், இந்த மாதிரி எல்லாம் பாகுபாடு அப்படின்றது காட்டப்படுது. அதே நேரத்துல குழந்தைகள் சார்ந்த நியூட்ரிஷன் செலவுக்கு பணம் அப்படின்றது ஒதுக்கப்படுதான்னு கேட்டா அது பெரும்பாலுமே குறைக்க தான் படுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லுதாங்கன்னா, பெண்கள் கையில பெரும்பாலும் வருமானம் அப்படின்றது இல்லை, அதையும் தாண்டி குடும்பத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பவர் அப்படின்றது இல்லை. பவர் அப்படின்னாலே எதை வச்சு வரும் அப்படின்னா, குடும்பங்கள்லையும் சரி நிறைய விஷயங்களையும் சரி பணம் அப்படின்ற அடிப்படையில தான் வரும். இந்த பணம் அப்படின்ற அடிப்படையில வரும்போது பெண்கள் பல இடங்கள்ல சம்பாதிக்காம இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கான உரிமைகள் அப்படின்றது மறுக்கப்படுது. உதாரணத்துக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய tier two tier three cities rural ஏரியாஸ்னு பார்க்கும்போது பெரும்பாலும் ஆண்கள் தான் வந்துட்டு சம்பாதிக்கிறவங்களா இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது தான் குடும்பத்துல அன்ஈக்குவல் ரிசோர்ஸ் அலோகேஷன் அப்படின்றது வருது. இதனாலதான் இந்த பாகுபாடு அப்படின்றதெல்லாம் பார்க்கப்படுது. இப்படி இருக்கும்போது ஒரு குடும்பத்துல ஒரு ஆண் உடை அணியிறதுக்கும் ஒரு பெண் உடை அணியிறதுக்குமான வித்தியாசத்தை வச்சே இந்த ஒரு விஷயம் நடக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கலாம். அது பெண்களினுடைய தியாகம் இல்லைன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளுடைய தியாகம் அப்படின்னு சொன்னாலுமே அதை அப்படி கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்த ஒரு விஷயம் பெரும்பாலான குடும்பங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறதுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம், ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல ஈக்குவலா பிரிச்சு கொடுத்துடணும், அவங்க அவங்க விஷயத்த பாத்துக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல குடும்ப பாரம்பரியம் அப்படின்றது பாதிக்கப்படும். அப்போ இந்த நாட்டினுடைய கல்ச்சர் ட்ரெடிஷன் ஓரியன்டா ஒரு விஷயத்த கொண்டு வரணும். அது இந்தியாவில இருக்கக்கூடிய குடும்ப ஸ்ட்ரக்சரை மிகப்பெரிய அளவுல பாதிக்காத மாதிரியும் இருக்கணும். அப்படின்னு பார்க்கும்போது கடந்த பன்னெண்டு வருஷத்துல இந்த அன்ஈக்குவல் ரிசோர்ஸ் அலோகேஷன் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல இந்திய குடும்பங்கள்ல குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுதாங்க. அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பதினஞ்சு கோடி குழந்தைகளும் பன்னிரெண்டு கோடி பெண்களும் பாவர்ட்டி, இந்த வறுமை நிலையிலிருந்து வெளிவந்திருக்காங்க கடந்த பன்னிரெண்டு வருஷத்துல நம்ம பாரதத்துல. அதாவது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குழந்தை நல்லா படிக்கணும். நல்லா படிக்கணும் அப்படின்னா நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியது அப்படின்றது அவசியமா இருக்கு. அந்த செலவுகள் பெண் பிள்ளைகளுக்கு மறுக்கப்படுது. இந்த பெண் பிள்ளைகளுக்கு அதிகமா செலவு பண்றது இல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நியூட்ரிஷன் சார்ந்த விஷயங்கள் செலவு பண்றதுல பெரும்பாலும் பெண்கள் தான் ஃபோக்கஸ் பண்றாங்க ஆண்களை விட அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா ஒரு சில பேர் வந்துட்டு தேவையில்லாத செலவுகளை ஆண்கள் நிறைய விஷயத்த பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க கையில அந்த மணி அலோகேட் பண்ணக்கூடிய பவர் இருக்கிற காரணத்தினால. ஸோ இந்த பவர் ஈக்குவலா பிரிக்கப்படும் அப்படின்றது தான் அரசாங்கத்தினுடைய நோக்கமா பல திட்டங்களை பன்னிரெண்டு வருஷத்துல இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. அதுல முதல் திட்டம் என்ன அப்படின்னா பேங்க் அக்கவுண்ட். பேங்க் அக்கௌண்ட்டை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு சிட்டியில இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல எல்லாம் எல்லார்கிட்டையுமே இருக்கு. ஏன்னா ஆண் பெண்கள் வேலைக்கு போறாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது இப்ப இருக்கிற நிலைமையை விட ரொம்பவே பின்தங்கி தான் இருந்துச்சு. ஏன்னா பெரும்பாலான பெண்கள் கிட்ட பேங்க் அக்கௌண்ட் அப்படின்றது இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாம இருக்கும்போது அரசாங்கம் பெண்களுக்கான ஒரு நிதி இல்லைன்னா பெண் சார்ந்த ஒரு நலத்திட்டம், சின்ன குழந்தைங்களுக்கான நலத்திட்டம் அப்படின்னு வரும்போது அந்த ஆணுடைய அக்கௌண்ட்ல ரூபா போடுற மாதிரி இருக்கு. அப்படி போட்டாங்க அப்படின்னா அது அந்த பெண்ணுக்கு முழுமையா கிடைக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இந்திய குடும்பங்கள்ல ஆண்கள் பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்துறதுனால அவங்க கிட்டதான் இந்த பேங்க் அக்கௌண்ட் மாதிரியான முக்கியமான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு மாற்று கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்தியாவினுடைய அரசாங்கம், குறிப்பா modi யினுடைய அரசாங்கம் வந்துட்டு எல்லாருக்கும் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இந்த திட்டம் பெரும்பாலும் பெண்களுக்கு பயனளிக்கிற ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நிறைய பெண்கள் பேங்க் அக்கௌண்ட் இல்லாம இருந்தாங்க. அதுக்கு காரணம் ஐநூறுரூவா இல்லைன்னா இரநூறுவா முந்நூறுரூவா கூட டெபாசிட் பண்ண முடியாத குடும்பங்கள் இந்தியாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டு காலகட்டங்கள்ல இருந்துச்சு அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இதை போய் நம்ம ஏன் டெபாசிட் பண்ணணும், அதுவும் அந்த ஐநூறு ரூபாயை அந்த அக்கௌண்ட்லேயே மெயின்டைன் பண்ணணுமா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். ஸோ நமக்கு அக்கௌண்ட்டே தேவையில்லை அப்படின்னு நிறைய பெண்கள் இருந்தாங்க. நம்ம கணவர்கிட்ட தான் அக்கௌண்ட் இருக்கே, அதை நம்ம பயன்படுத்திக்கிடலாம். நம்ம இப்போ அரசாங்கம் ஒரு ஒரு திட்டம் கொண்டு வராங்க, அதுல ஒரு பணம்னு போடுதாங்க அப்படின்னா நம்ம கணவருடைய அக்கௌண்ட்டுக்கு வருது, அதுல அவர் நமக்கு கொடுப்பாரு, நம்ம அதை பயன்படுத்திக்கிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துல இருந்தாங்க. இந்த இடத்துல அந்த அக்கௌண்ட்டுக்கான கண்ட்ரோல் அப்படின்றது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஆண் கிட்ட இருக்கு அப்படின்றத இந்த ரிசர்ச் சொல்லுது. அதனால பெண்கள் தான் இந்த ஜன்தன் அக்கௌண்ட் ஜீரோ பேலன்ஸ் ஒரு ரூபா கூட நீங்க கட்ட வேண்டாம் அப்படின்னு உடனே சார சாரையா பேங்க்குக்கு வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணாங்க. இந்த அக்கௌண்ட் ஓபன் பண்றதுல தான் பெரும்பாலான ஸ்கீம்கள்ல பெண்கள் குறிப்பிட்டு பயனளிக்கிறதுக்கான அந்த ஒரு விஷயம், அதாவது பயனடைகிறதுக்கான அந்த ஒரு விஷயம் அப்படின்றது ஆரம்பிக்குது. இப்போ உதாரணத்துக்கு அக்கௌண்ட் ஓபன் பண்ணியாச்சு. அப்ப அடுத்த கட்டமா பெண்கள் அதிக நேரம் எதுல செலவு செய்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது சமையல். சமையல் ஏன் லேட் ஆகுது அப்படின்னு பார்த்தா அவங்க வந்துட்டு இந்த விறகடுப்பு மாதிரியான விஷயங்களை பயன்படுத்துதாங்க. இந்த விறகடுப்புல பயன்படுத்தும் பொழுது பல சிகரெட்டு குடிச்சதுக்கான பாதிப்பு அப்படின்றத பெண்கள் ஃபேஸ் பண்ணுதாங்க. இதனால ரொம்ப சீக்கிரமாவே நிறைய நுரையீரல் சார்ந்த நோய்கள் பெண்களுக்கு வருது. ஸோ ஹெல்த் வைஸ் அவங்கள இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கேஸ் திட்டம் அப்படின்ற ஒன்றை மத்திய அரசாங்கம் கொண்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழே உஜ்வாலா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இந்த ஸ்கீமுக்கு பேரு. இந்த ஸ்கீம்ல என்ன ஆயிருச்சு அப்படின்னா ஃப்ரீ கேஸ் கனெக்ஷன் அப்படின்னு உடனே எல்லா பெண்களுமே இப்போ ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க, ஃப்ரீயா கேஸ் கனெக்ஷனும் வாங்குதாங்க. ஒரு வருஷத்துக்கு பன்னிரெண்டு சிலிண்டர் கிட்ட இந்தியாவினுடைய குடும்பங்கள் பெரும்பாலும் பயன்படுத்துதாங்க அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. சிலிண்டருடைய விலை அப்படின்றது எண்ணூத்தி ஐம்பதுல இருந்து தொள்ளாயிரம் வரை மாநிலங்கள் வாரியா வித்தியாசப்பட்டு இருக்கு. அப்ப இந்த சிலிண்டருக்கான சப்சிடி அப்படின்றது நேரடியாக கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ல போடுவாங்க அப்படின்ற மாதிரி மாத்தினாங்க. இந்த அக்கௌண்ட்ல போடுவாங்க அப்படின்றது மாறின உடனேயே இந்த உஜ்வாலா ஸ்கீம்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கக்கூடிய பெண்கள் அவங்க சார்ந்த அந்த கேஸ் அக்கௌண்ட்டுக்கு அவங்களுடைய சொந்த ஜன்தன் அக்கௌண்ட்ல லிங்க் ஆகும்போது என்ன ஆயிருச்சு அப்படின்னா இந்த கேஸுக்கான சப்சிடி அப்படின்றது அந்த பெண்களுடைய அக்கௌண்ட்ல டைரக்டா விழ ஆரம்பிக்குது. இப்போ பேங்க் அக்கௌண்ட் மட்டும் பெண்களுக்கு இல்லைன்னா என்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். அந்த கேஸுக்கான முந்நூறு ரூபா சப்சிடி அப்படின்றது அந்த ஆண்களுடைய அக்கௌண்ட்ல வந்து விழுந்திருக்கும். அப்போ அந்த ரிசோர்ஸ் முழுமையா பெண்களுக்கு அலோகேட் பண்ணப்படுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. கண்டிப்பா அதுல ஒரு பங்கு அந்த ஆண் எடுப்பார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அவருக்கு வரக்கூடிய வருமானம் அதையும் தாண்டி அரசாங்கம் கொடுக்கக்கூடிய இந்த கேஸுக்கான பணம் அப்படின்றதையும் ஆண்கள் எடுத்துக்கிட்டாங்க. சோ எப்படி பெண்களுடைய அக்கௌண்ட்டை தான் கொடுக்காங்க அப்படின்னு உஜ்வாலா திட்டத்துல கன்ஃபார்ம் பண்ணுதாங்க அப்படின்னா இந்த திட்டத்துல வரக்கூடிய எல்லா ரெஜிஸ்ட்ரேஷனுமே ஒரு குடும்ப தலைவியின் பெயர்ல தான் இருக்கணும். சா சாதாரணமா குடும்ப தலைவியினுடைய பெயர்ல அக்கௌண்ட் வரும்பொழுது அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் தான் கொடுப்பாங்க. அப்ப சப்சிடியும் அவங்களுடைய பேங்க்குக்கு தான் வரும். நம்ம முதல்ல பார்த்த மாதிரி எல்லாருக்குமே ஃப்ரீ பேங்க் அக்கௌண்ட், அதுக்கப்புறம் உஜ்வாலா திட்டத்தின் கீழே வரக்கூடிய அந்த சப்சிடி, அந்த கேஸுக்கான மானியம் அப்படின்றது டைரக்டா பெண்கள் அக்கௌண்ட்ல விழுறது அப்படின்ற விஷயம். மூணாவது, இந்திய குடும்பங்கள்ல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றது சொந்த வீடு. இந்த சொந்த வீடு அப்படின்றது பெரும்பாலும் ஆண்கள் பேர்ல தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல அம்மா அப்பாவுக்கு ஏதாவது ஒரு சண்டை வருது அப்படின்னா ஒரு ஆண் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்னன்னா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்றதா தான் இருக்கும். அந்த வார்த்தையை அவங்க ஏன் பயன்படுத்துதாங்க அப்படின்னா இயற்கையாவே பாரம்பரியமா பெரும்பாலான வீடுகள் வந்து ஆண்கள் பெயர்ல இருக்கு, அதுக்கான ஓனர்ஷிப் ஆண்கள் பெயர்ல இருக்கு. ஸோ அந்த வார்த்தை இயற்கையாவே அவங்க வாயிலிருந்து வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்போது ஒரு பெண்ணை பொறுத்தளவுக்கு அந்த வீட்டுல பார்கெனிங் கெப்பாசிட்டி அதிகமாகுது. ஏன்னா அந்த வீடே ஒரு ஆணுக்கு சொந்தம் அப்படின்னு இருக்கும்போது பெண்கள் எப்படி அவங்களுக்கும் அவங்க குழந்தைகளுக்கும் தேவையான விஷயங்களை அந்த ஆண்கள் கிட்ட இருந்து, அதாவது ஈக்குவலான ரிசோர்ஸ் அலோகேஷனை வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. கண்டிப்பா எல்லா குடும்பங்கள்லயும் எல்லாருக்கும் செலவு தான் பண்ணுவாங்க. ஆனா பெண்களுக்கான வருமானம் அப்படின்னு வரும்போது அது முழுக்க முழுக்க குழந்தைகள் ஃபோக்கஸ்டா இருக்கும் அப்படின்றது தான் இந்த ஒரு ஆராய்ச்சி நமக்கு சொல்லுது. ஸோ இந்த modi வீடு அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது கிராமங்கள்ல பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு லாங்குவேஜ்ல அந்த திட்டத்துக்கு பேர் என்ன அப்படின்னா வீடு அப்படின்றது பெண்கள் பேர்ல இருக்கணும் அப்படின்ற காரணத்தினால, ஏன்னா அவங்களுக்கு தர்க்கம் பண்ணி, அதாவது பார்கெனிங் பண்ணி அவங்களுக்கு தேவையான குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை குடும்ப தலைவர்கிட்ட பெறணும் அப்படின்னா இந்த ஒரு உரிமை அப்படின்றது வேணும் அப்படின்னு அரசாங்கம் யோசிக்காங்க. பிஎம் ஆவாஸ் யோஜனா, இந்த பிஎம் ஆவாஸ் யோஜனா அப்படின்றது ஹவுசிங் ஸ்கீம். இந்த ஹவுசிங் ஸ்கீம்ல யாரெல்லாம் வந்துட்டு சப்சிடி வாங்குறாங்க, அதாவது நம்ம வீடு கட்டுவோம், அதுக்கு சப்சிடி மானியமா அரசாங்கம் கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க. ஸோ இந்த பணத்தை வாங்கி நம்ம அரசாங்கத்துடைய பணத்தை மானியமா வாங்கி வீடு கட்டுதோம் அப்படின்னா அந்த வீடு பெரும்பாலும் பெண்கள் பேர்ல தான் ரெஜிஸ்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த P M Awas Yojana housing scheme சொல்லுது. இப்படி சொல்றதுனால நிறைய பெண்கள் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம ஆண்கள் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணாலுமே பெண்களை ஜாயிண்டா வச்சு ரெஜிஸ்டர் பண்ணாங்க இந்த பிஎம் ஆவாஸ் யோஜனா ஹவுசிங் ஸ்கீமுக்கு கீழே. இதனால என்ன ஆயிருது அப்படின்னா அந்த வீடே அந்த பெண்ணுக்கு சொந்தமா மாறுது. எங்க ஊர்ல கூட நிறைய பழைய வீடுகள் வந்துட்டு புதுசா கட்டப்படுது. புதுசா எப்படி திடீர்னு இவ்வளவு வீடுகள், எங்க ஒட்டுமொத்த தெருவுலையுமே எல்லாரும் புதுசா வீடை ரெனோவேட் பண்ணுதாங்க, எல்லாம் இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி மாறுது. என்ன அப்படின்னு பார்க்கும்போது போய் கேட்டா, நாங்க modi திட்டத்துல இந்த வீடை கட்டுதோம், அரசாங்கம் கொடுக்குற பணம் அதுல நாங்க இந்த வீடை கட்டுறோம் அப்படின்ற மாதிரி பெரும்பாலான பேர் சொல்லுதாங்க. இந்த திட்டம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிஎம் ஆவாஸ் யோஜனா. அப்ப எங்க தெருவுல எத்தனை பேர் கட்டுதாங்கன்னா தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க எத்தனை பேர் பிஎம் ஆவாஸ் யோஜனால அந்த சப்சிடி வாங்கி வீடு கட்டியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அந்த திட்டத்தின் கீழே கட்டப்படக்கூடிய வீடுகள்லாம் பெரும்பாலும் பெண்கள் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணா அப்ப எவ்வளவு சொத்துக்கள் நாடு முழுக்க எவ்வளவு சொத்துக்களுக்கு பெண்கள் உரிமையாளர்களா மாறுதாங்க அப்படின்றத இந்த திட்டம் அப்படின்றது காமிக்குது. பெண் புரட்சி அப்படின்றத ரீல்ஸ் போட்டு ஷார்ட்ஸ் போட்டு அதுல ஒரு ஒரு பெண் ஒரு ஆணை கட்டுப்படுத்துற மாதிரியோ, இல்லைன்னா ஒரு டிவி ரியாலிட்டி ஷோல ஒரு பெண் கிட்ட ஒரு ஆண் அடி வாங்குற மாதிரி காமிச்சாலோ இங்க பெண் விடுதலை அப்படின்றதோ பெண் உரிமை அப்படின்றதோ வராது. அது வீட்டில இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற காரணத்தினால இந்தியாவினுடைய அரசாங்கம், மத்திய அரசாங்கம், குறிப்பா modi யினுடைய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிஎம் ஆவாஸ் யோஜனா ஹவுசிங் ஸ்கீம்ல நீங்க அரசாங்க பணத்துல வீடு கட்டினீங்கன்னா பெண்கள் பேர்ல தான் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. ஸோ வீட்டில இருந்தே பெண் உரிமை அப்படின்றது ஆரம்பிக்குது இந்த திட்டத்தின் மூலியமா. இப்ப பெண்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறமா உஜ்வாலா திட்டத்தின் கீழே கேஸ் கனெக்ஷனும் கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வீடே ஓனர்ஷிப்பா கொடுத்தாச்சு. இப்போ அவங்களுக்கு தொழில் அப்படின்ற ஒண்ணு தேவைப்படுது. பெண்களை பொறுத்த அளவுக்கு தொழில் அப்படின்றது ஒண்ணு உருவாக்கணும்னா அவங்களுக்கு ஒரு கடன் உதவி தேவைப்படும். அதுக்கு வட்டிக்கு வாங்கணும் இல்ல தண்டாளுக்கு வாங்கணும் அப்படின்னா அதுக்கு அவ்வளவு வட்டி கட்ட வேண்டியது இருக்கும். அப்போ அரசாங்கமே பெண்களுக்கு பணம் கொடுத்து தொழில் செய்ய வைக்கிற ஒரு திட்டம் அப்படின்றது தேவை அப்படின்றத மத்திய அரசாங்கம் புரிஞ்சுக்கிடுது. அதனால லக்பதி தீதி அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. இது என்ன திட்டம் அப்படின்னு பார்க்க போனா, இந்த சுய உதவி குழுக்கள், பெண்கள் சுய உதவி குழுக்களை பயன்படுத்தியே இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கி, அதாவது முதல் கட்டமா இருபத்தஞ்சுல இருந்து எழுபத்தஞ்சாயிரம் வரை கொடுக்காங்க. அடுத்த கட்டமா அதை அஞ்சு லட்சம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுதாங்க ஒழுங்கா கட்டக்கூடிய பட்சத்துல. இந்த ஒரு லோனையே அந்த சுய உதவி குழுல அந்த பெண்கள் எந்த அளவுக்கு சேமிக்காங்க அப்படின்ற பெர்ஃபார்மன்ஸ் அடிப்படையா வச்சு கொடுக்காங்க. இந்த லோன் அப்படின்றது ஒரு சின்ன தையல் கடை ஆரம்பிக்கவோ, இல்ல ஒரு மளிகை கடை ஆரம்பிக்கவோ, இல்லைன்னா வந்துட்டு இந்த விவசாயத்துக்கு தேவையான விதைகளை வாங்கவோ பெண்கள் பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்தந்த ஸ்கீமுக்கு கீழே அலோகேட் பண்ணக்கூடிய மணியை பெண்களுக்கு கொடுக்கும்போது அவங்க அதன் மூலியமா தொழில் பண்ணுதாங்க. நம்ம முதல்ல பார்க்கும்போது பேங்க் அக்கௌண்ட், அடுத்து கேஸுக்கான அந்த சப்சிடி, அதையும் தாண்டி வேற ஏதாவது ஒரு ஸ்கீமுக்கான சப்சிடி வந்தா கூட டைரக்டா பெண்கள் அக்கௌண்ட்ல விழுது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் வீடு அப்படின்றது உரிமை, அதுக்கப்புறம் லக்பதி தீதி அப்படின்ற திட்டத்தின் கீழே பெண்கள் சொந்தமா தொழில் தொடங்கணும் அப்படின்றதுக்கான அந்த ஒரு உரிமை தொகை அப்படின்றது பெண்களுக்கு கொடுக்கப்படுது கடனா. இதுல பெரும்பாலான பெண்கள் அவங்க செய்யக்கூடிய அந்த தொழில், இந்த கடன் வாங்கி தொழில் செஞ்சு அதன் மூலியமா வரக்கூடிய ரெவன்யூல அந்த கடன் அடைச்சு அடுத்தடுத்து மிகப்பெரிய அளவுல கடன் வாங்குனாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்க போனா லக்பதி தீதின்னு ஒரு திட்டம் இருக்கு. முத்ரா திட்டத்தின் கீழே, அதாவது முத்ரா லோன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த திட்டத்தின் கீழேயே பெரும்பாலும் பெண்கள் தான் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியுமே இந்த ஆய்வறிக்கையில குறிப்பிட்டிருக்காங்க. சோ கடந்த பன்னிரெண்டு வருஷமா modi அரசாங்கம், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த இந்த பல பெண்கள் சார்ந்த திட்டத்தின் காரணமா இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி குழந்தைகளும் பன்னிரெண்டு கோடி பெண்களும் பாவர்ட்டியிலிருந்து வெளிவராங்க. சரி, பெண்கள் தான் வெளிவந்தாங்க, குழந்தைகள் எப்படி வெளிவராங்க அப்படின்னா, பெண்கள் கையில ஆட்டோமேட்டிக்கா காசு வரும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயத்தை அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. குழந்தைகளோட படிப்பு இன்னும் கொஞ்சம் மேம்படணும். ஏன்னா ஒரு வீட்டுல ஒருத்தர் சம்பாதிக்காரு அப்படின்னா நல்ல ஒரு எஜுகேஷனை கொடுக்கறது அப்படின்றது கஷ்டம். ரெண்டு பேர்கிட்டே இருந்து வருமானம் வந்துச்சு அப்படின்னா அவங்க குடும்பத்துல செலவுகளை பிரிச்சுக்கிடுவாங்க. அப்ப படிப்புக்குன்னு ஒருத்தரோட செலவு அப்படின்றது ஒதுக்கப்படும். குழந்தைகளுக்கு தரமான கல்வி அப்படின்றது கிடைக்கும். தரமான கல்வி கிடைச்சது அப்படின்னா நல்ல ஒரு வேலையில போய் உட்காருவாங்க.
அதுக்கப்புறம் அவங்களுடைய குடும்பம் அப்படின்றது மேம்படும். அவங்க எந்த குடும்பத்தை, அதாவது அவங்க அம்மா அப்பா குடும்பத்தையும் சேர்ந்து ஒட்டுமொத்தமா இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது கோடி பேரு எப்படி பெண்கள் சார்ந்த திட்டத்தின் மூலியமா வறுமை கோட்டிலிருந்து வெளிவந்திருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு ஆய்வறிக்கை நமக்கு சுட்டி காட்டுது. இந்த ஒரு ஆய்வறிக்கைய யாரு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஷாமிகா ரவி, முதித் கபூர் அப்படின்ற இந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. இதுல இந்த ஷாமிகா யார் அப்படின்னா பிரதமருக்கான பொருளாதார அட்வைசரி கவுன்சிலினுடைய மெம்பரா இருக்காங்க. அதுக்கடுத்து முதித் கபூர் யார் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ஒரு ப்ரொஃபசர், ரிசர்ச்சரா இருக்காங்க இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை ஆராயறதுக்கு. இந்த ஆராய்ச்சியினுடைய முடிவு சயின்டிபிக் பப்ளிகேஷனா யார் வெளியிட்டுதாங்க அப்படின்னு பார்க்கும்போது எக்கனாமிக் அண்ட் பொலிட்டிக்கல் வீக்லி அப்படின்ற ஒரு சயின்டிபிக் பப்ளிஷர் இதை வெளியிடுதாங்க. அதுக்கப்புறம் ஓபி இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பத்திரிகை நிறுவனம் இந்த ஒரு ஆராய்ச்சி சார்ந்து வந்த அந்த சயின்டிபிக் பப்ளிகேஷனை வச்சு ஒரு பிளாகை எழுதி வெளியிடுதாங்க. இந்த ஒரு ஆய்வறிக்கை அப்படின்றது இந்தியாவுல பெண்கள் எப்படியெல்லாம் முன்னேறினாங்க, அதுவும் குறிப்பா மத்திய அரசாங்கம் modi அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் அதுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்திருக்கு அப்படின்றத நமக்கு புரிய வைக்குது. டைரக்ட் பெனிஃபிஷரி, அதாவது நிறைய அரசாங்கம் சம்பந்தமான பணங்கள் பேங்க் அக்கௌண்ட் இல்லாம வரும் பொழுது நிறைய மிடில் மேன் கையில போயிட்டு கடைசியா பயனாளிக்கு வரும்போது ஒரு லட்சத்துல இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் அப்படின்ற கொடுமையில ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் வந்துகிட்டு இருந்தது. இப்போ அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு லட்சம் முழுக்க முழுக்க பயனாளிக்கு சென்றடையணும் அப்படின்னா என்ன செய்யலாம்னு பார்க்கும்போது பேங்க் அக்கௌண்ட் ஒரு நல்ல தீர்வா இருந்துச்சு. அதனாலதான் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டை கொண்டு வந்தாங்க. அதுல ஆரம்பிச்ச முன்னேற்றம் அப்படின்றது பெண்களை தொழில் முனைவோரா மாற்றுகின்ற அளவுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம் மிகப்பெரிய உதவியா இருந்துட்டு from zero to million dollars அந்த அளவுக்கு பெண்களினுடைய வாழ்க்கை தரம் அப்படின்றது இந்தியாவுல உயர்ந்திருக்கு அப்படின்னா இத்தனை திட்டங்கள் இதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கு அப்படின்றத இந்த ஒரு சயின்டிபிக் ரிசர்ச் நமக்கு தெரியப்படுத்துது. ஜெய்ஹிந்த்.